எகிப்துல அநேக வருடங்கள் அடிமைகளா இருக்கிறாங்க. ஆண்டவர் அவங்களை வெளியே கொண்டு வராரு. பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல உன்னை கொண்டு போக போறேன்னு சொல்லி வாக்குத்தத்தங்களை கொடுத்து இப்ப எல்லாரும் அந்த வாக்குத்தத்தத்துக்கு நேராக நடந்து போய் கொண்டு இருக்கிறார்கள். இப்ப யோர்தானுக்கு வந்துட்டாங்க. அடுத்து எங்க போக போறாங்கன்னா அந்த அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்குள்ள கடந்து அதை கிராஸ் பண்ணி போக போறாங்க. ஏன்னா ஏற்கனவே அவர்களுக்குள்ள நிறைய கேள்விகள். ஏன்னா இந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல பெரிய அரக்கர்கள் இருக்கிறாங்க கேள்விப்பட்டாங்க, பெரிய பெரிய ஜெயண்ட்ஸ் இருக்கிறாங்க கேள்விப்பட்டாங்க. எப்படிப்பட்ட நாட்கள் எதிர்காலம் இருக்க போறது எனக்கு உண்மையா தெரியாது. எப்படிப்பட்ட சவால்களை சந்திக்க போறோம் தெரியாது. எப்படிப்பட்ட நிலைமா இருக்க போறது கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனா இன்னும் பார்க்கல. இது எல்லாம் இருக்கிறது. அப்ப அவங்க மனநிலை எப்படி இருக்கும்னா கொஞ்சம் பயமா தான் என்ன பண்ணிருக்கும் இருந்திருக்கும், கொஞ்சம் கலக்கமா தான் இருந்திருக்கும். மோசஸ் நம்ம கூட வருவாருன்னு நினைச்சோம், ஆனா அவர் இப்ப என்ன ஆயிட்டார், எஸ்கேப் ஆகுறாரு. அவர் ஆண்டு அவர் வரமாட்டாருன்னு சொல்லிட்டாரு. அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு லீடர் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவரு இங்கதான் உங்களை கூட்டு போக போறேன்னு சொல்றாரு, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க, எல்லாம் வந்து கடைசி நிமிஷத்துல நான் வரமாட்டேன்ப்பா நீ போ அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? பயமா தான் இருக்கும், கஷ்டமா தான் இருக்கும், குழப்பமா தான் இருக்கும். அந்த நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனா மோசஸ் அவங்கள பார்த்து சொல்றாரு, நீங்க பயப்படாதீங்க, நீங்க பலன் கொண்டு திடமனதாய் இருங்க. பிரதர் சிஸ்டர், நீங்க இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் லாஸ்ட் மந்த்ல நிக்கிறீங்க. இந்த வருஷம் நீங்க கடந்து வந்திருக்கிறீங்க. மேபி அநேக ஜெபங்கள் கேட்கப்பட்டிருக்கும், அநேக ஜெபங்கள் இன்னும் கேட்கப்படாமல் பதில் வராமல் உங்களுக்கு இருந்திருக்கலாம். மேபி உங்க லைஃப்ல அநேக வாக்குத்தத்தங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கும், இன்னும் அநேக வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாமல் அதுக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். மேபி நீங்க நிறைய இருளின் பாதையை கடந்து வந்திருக்கலாம், மரண இருளின் பாதையை கடந்து வந்திருக்கலாம், அழுகையின் பள்ளத்தை கடந்து வந்திருக்கலாம். இப்ப நீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பாக்குறீங்க, இது எப்படி இருக்க போதோ, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அதை காட்டிலும் ரொம்ப டஃபா இருக்க போதோ அப்படின்ற ஒரு மனநிலைக்குள்ள நீங்கள் அமர்ந்திருக்கலாம். இன்றைக்கு உங்க இருதயம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, உங்க நிலை எப்படி எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், கர்த்தர் கொடுத்த வார்த்தை என்னன்னு தெரியும் எனக்கு. கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, நீங்க பலன் கொண்டு திடமனதாய் நீங்கள் இருங்க. இதுவரைக்கும் நடத்தின ஆண்டவர் உங்களை இனிமேல் நடத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார்.